அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மத்திய அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம வெளி நம்ம வெளியிட்டே இருக்கோம். நம்ம டிஎன்பிஎஸ்சி, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், அதையும் தாண்டி யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி போன்ற வேலைவாய்ப்புகளையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எப்படி நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் வெளியிடக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் முறையாக அப்லோட் பண்ணுறோமோ, அதே மாதிரி மத்திய அரசாங்கம் வெளியிடக்கூடிய அனைவருக்கும் பயன்படக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அந்த அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணணும், எல்லாருக்கும் போய் சேரணும்னு நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் நேற்று நடந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, அனைவருக்கும் பயனுள்ள ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நேற்று நம்மளுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் தலைமையிலான அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பென்ஷனை வந்து மீண்டும் கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு இது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இப்பொழுது பென்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி நான்கு அதுலேருந்து பென்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய திரு மன்மோகன் சிங் அவங்க பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இந்த பென்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து காங்கிரஸ் தலைமையிலான அந்த அந்த மத்திய அரசாங்கம் வந்து ஸ்டாப் பண்ணும்போது அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்மளோட தமிழ்நாட்டிலையும் பென்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதிலிருந்து இந்த பென்ஷனை வந்து ஸ்டாப் பண்ண திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி பல்வேறு கட்டங்களாக பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டே வராங்க. ஆனால் அதுக்கு ஒரு விடிவு காலம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கூட கடந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னால் முன்னால் கூட நம்ம அரசு ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பென்ஷனை திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, அவங்களும் இந்த பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில் நேற்று வந்து அந்த நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து வெளியிட்ட அந்த அவங்க வெளியிட்ட அறிக்கை என்ன அப்படின்னா, unified pension scheme யூபிஎஸ்னு ஒன்று கொண்டு வராங்க. இப்போ உள்ள ஸ்கீம் என்ன அப்படின்னா, சிபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய கான்ட்ரிபியூஷன் pension scheme. அது என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் வந்து சிபிஎஸ் மூலமாக ஒருத்தர் ஜாயின் பண்ணுறார் அப்படின்னா அவருடைய ஊதியத்தில் சில பர்சன்டேஜை வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணணும், வாங்கிக்கிடுவாங்க. அதை அவங்க ஓய்வூதியம் பெறும்போது, அதை அவங்க ஓய்வு பெறும்போது இவ்வளோ இவ்வளோ வருடங்களாக அவங்களுக்கு பிடிச்ச அந்த பென்ஷன் அமௌண்ட்டோட சில அமௌண்ட்டை வந்து சில பர்சன்டேஜை வந்து கவர்மெண்ட்டு கொடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க ஓய்வூதியமாக. ஓய்வூதியமானால் மொத்தமாக கொடுப்பாங்க, மந்த்லி மந்த்லி வராது.
இது வந்து கான்ட்ரிபியூஷன் pension scheme. ஸோ பென்ஷனே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நேற்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான ஒரு மூன்று கருத்துக்களை வந்து அவங்க வைக்கிறாங்க. ஒன்று எப்படி என்ன அப்படின்னா, பென்ஷனை மீண்டும் கொண்டு வராங்க. அது எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒரு அரசு ஊழியர் இருபத்தி அஞ்சு வருடங்களாக பணிபுரிந்து, அதற்கு இருபத்தஞ்சு வருடங்கள் அல்லது அதற்கு மேலே பணிபுரியும் போது அவர் கடைசியாக லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண டுவெல் இயர்ஸு, அந்த டுவெல் இயர்ஸில் அவர் வாங்கின சேலரியோடைய ஆவரேஜு ஆவரேஜில் ஐம்பது சதவீதத்தை வந்து அவர் பென்ஷனாக வாங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ அசியூர்டு பென்ஷன் எவ்வளோன்னா ஐம்பது சதவீதம் average basic pay drawn over the last twelve months. ஓகேங்களா? ஸோ இருபத்தி அஞ்சு வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்கள் ஒரு அரசு ஊழியர் பணிபுரியும் போது கட அவர் பணிபுரிய காலத்தில் லாஸ்ட்டு ஒன் இயராக அவர் எவ்வளவு சேலரி வாங்கினாரோ அதில் ஆவரேஜாக ஐம்பது சத ஐம்பது சதவீதத்தை அவர் வந்து வாங்குவார். ஓகேங்களா? அப்படி இல்லை அவர் இறந்துட்டார் அல்லது ஒர்க் பண்ணுறவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பென்ஷன் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டில் வாங்குவாங்க அப்படிங்கிறார். இது வந்து ஃபேமிலி பென்ஷன். ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஐம்பது சதவீதம் பென்ஷனு, அவரோ இல்லை ஆணோ பெண்ணோ இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பென்ஷன் அரசு ஊழியர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ஃபேமிலி பென்ஷனாக போகும். இப்போ மினிமம் எவ்வளோ பென்ஷனாக இருக்கும் அப்படின்னா குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் வந்து பென்ஷனாக வாங்குவாங்க. யார் அப்படின்னா பத்து வருடங்கள் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து மினிமம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து பென்ஷனாக வந்து வழங்கப்படும். அப்போ வந்து இப்போ ஏஜ் அதிகமாக ஆகி எக்ஸாம் எழுதி உள்ளே வராங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மினிமம் மாதம் மாதம் பத்தாயிரரூபா வந்து பென்ஷனாக வந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா an assured pension, an assured family pension and assured minimum pension dearness relief based on All India Consumer Price Index for industrial workers as in case of serving employees. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் lump sum payment at superannuation in addition to gratuity gratuity one bar tenth of month emolument pay plus D A as on the date of superannuation for every completed six months of service. This payment will not reduce the quantum of assured pension. So அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பென்ஷனுக்குன்னு உள்ள சில வரையறைகளை அவங்க வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தேவையான அந்த வரையறைக்கு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் பென்ஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன அப்படின்னா, மிக முக்கியமானது பென்ஷன் அப்படிங்கிற ஒன்று வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் இல்லாமல் இல்லை. சில மாநிலங்களில் பென்ஷன் இருக்குது, சில மாநிலங்களில் மேக்ஸிமம் பல மாநிலங்களில் பென்ஷன் கிடையாது, சில மாநிலங்களில் பென்ஷன் இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பென்ஷன் இல்லை. இப்போ வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வெளியிட்டுள்ள இந்த pension scheme மூலமாக இது வந்து எப்படி இவங்க வந்து கொண்டு வராங்க நம்ம அப்படி பார்க்கலாம். இது வந்து எந்த எந்த இதில் வந்து இவங்க கொண்டு வராங்க, நம்மளுடைய நம்மளுடைய அரசாங்கம் வந்து இதை வந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, இதை வந்து எப்படி அவங்க நமக்கு தேவையான மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.